ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. So இப்போ கரண்ட்டாக விஜயில 1 ஓ கிளாக் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க காற்றுக்கென்ன வேலை சீரியல் வந்து சீக்கிரமாவே முடிய போகுது. ஸோ அந்த சீரியலை ரீப்ளேஸ் பண்ணி நீ நான் காதல் சீரியல் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லி நாங்கள் ஆல்ரெடி அப்டேட்ஸ் கொடுத்துருந்தேன். ஸோ இப்போ என்ன அப்படின்னா, நீ நான் காதல் சீரியல் வந்து அஃபிஷியலாக இப்போ கொஞ்ச நாளுக்கு வந்து ஹோல்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ இது ஒரு 70% கன்ஃபார்ம்டு நியூஸ் தான். பட் நான் ஒன் செகண்ட் நான் வெரிஃபை பண்ணிட்டு சொல்கிறேன். ஸோ ஹோல்டு அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, சீரியல் வந்து கேவி எண்டா ஆக போகுது, ஸோ இன்ன வரைக்குமே ப்ரோமோவே ஏர் ஆகலையே அப்படின்லாம் சொல்லிட்டு. ஸோ நானும் இதை பற்றி கேட்டிருந்தேன், ப்ரொமோஷன் சீக்கிரம் எடுப்போம் அப்படின்றலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இது வரைக்குமே ப்ரொமோஷன் எடுக்காத போது எனக்கும் டவுட் வந்து நான் இன்னுமே விசாரிச்சேன். என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போதைக்கு வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து சீரியல் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்களாமா. ஸோ ப்ரொமோஷன் ஷூட் இப்போதைக்கு எடுக்கல, பட் பேரலா வந்து டே அதாவது எபிசோட்ஸ்க்கான ஷூட் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ இதனால கேவி வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுதா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு டவுட் வந்திருக்கும். ஏன்னா நியூ சீரியல் வந்து லான்ச் இல்லை அப்படின்னு சொல்லும்போது கேவி வந்து கொஞ்ச நாளைக்கு மூவ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டவுட் வந்திருக்கும். ஸோ காற்றுக்கென்ன வேலியில் வந்துட்டு அந்த காலேஜ் சீக்வன்ஸ் வந்து நேத்தோட கிளைமேக்ஸ் ஷூட் வந்து ஓவர் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி ஸ்டோரி தான் கொஞ்ச நாளைக்கு மூவ் ஆக போகுது. ஸோ இந்த ஸ்கெடியூல் வந்துட்டு இதுதான் அவங்களுக்கு வந்து லாஸ்ட் ஸ்கெடியூல். இன்னைக்கு வந்து 13th இல்லையா? ஸோ 15 வரைக்கும் அவங்க மேக்ஸிமம் ஷூட் பண்ணுவாங்க. ஸோ தேவைப்பட்டா ஒரு 5 நாள் எக்ஸ்ட்ரா வேணா அவங்க ஷூட் பண்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கு. ஸோ இப்போதைக்கு எடுக்கிறாங்க இல்லையா, இப்போ ஒரு 10 டேஸ் கிட்ட எடுத்திருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த எபிசோட்ஸ்லாம் வந்துட்டு ஒரு 15 எபிசோட்ஸ் கிட்ட டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கு. 15 to 20 episodes. So 20 episodes சொல்லும்போது நியர்லி ஒன் மந்த்துக்கு வரைக்கும் கேவி வந்து மூவ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், கேவி வந்து பிக் பாஸ்னால எந்த ஒரு அஃபெக்ட்டுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கேவி வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு மூவ் ஆகிற, மேக்ஸிமம் மூவ் ஆகிறதுக்கு வந்து சான்ஸ் இருக்கு. ஸோ நீ நான் காதல் சீரியல் வந்து இப்போதைக்கு வரல, ப்ரொமோஷன் எடுக்கல அப்படின்னு சொல்லும்போது வேற ஒரு நியூ சீரியல் வந்து கேவியை ரீப்ளேஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லி நமக்கு அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ அந்த சீரியலுடைய எக்ஸ்க்ளூசிவ் டைட்டில் நேம், அப்புறம் வந்துட்டு எப்போ வந்து ஷூட் ஸ்டார்ட் பண்றாங்க, ஸோ என்ன டைம் ஸ்லாட் அப்படிங்கறத பத்தின ஒரு அஃபிஷியல் அப்டேட் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோல போஸ்ட் பண்றேன். ஸோ இப்போதைக்கு கிடைச்ச அப்டேட் என்ன அப்படின்னா, நீ நான் காதல் சீரியல் வந்து இப்போதைக்கு டெம்பரரியா ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. பேரலா ஷூட்ஸ் வந்து போயிட்டு இருக்கு, பட் லான்ச் மட்டும் கொஞ்ச நாளைக்கு டிலே பண்ணியிருக்காங்க. ஸோ கேவி வந்து இப்போதைக்கு போயிட்டு தான் இருக்கு. ஒரு நியர்லி ஒரு 15 எபிசோட்ஸ் அதாவது எடுத்து வச்சு போகும். ஸோ 15 டேஸ் அதாவது 20 டேஸ் கிட்ட போகும். ஸோ வெயிட் பண்ணுவோம். ஸோ ஒன் மந்த் கிட்ட மேக்ஸிமம் மூவ் பண்ண சான்ஸ் இருக்கு. ஸோ அதே போல நியூ சீரியல் வருது. ஸோ இந்த அப்டேட் வந்து உங்களுக்கு ஒரு ஷாக்கிங்காக தான் இருந்திருக்கும். ஒரு வகையில் சந்தோஷமா இருக்கும், ஏன்னா கேவி வந்து கொஞ்ச நாளைக்கு மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது. ஸோ கேவி வந்து இப்போதைக்கு வந்து முடிக்கணும்னா அவங்க அந்த நார்மல் அந்த பாசிட்டிவோட முடிச்சிருக்கலாம். பட் இப்போ வந்து கொஞ்சம் நெகட்டிவ் ட்ராக்குமே ஆட் பண்ணியிருக்காங்க, அந்த போலீஸ் ட்ராக் எல்லாம். ஸோ இதெல்லாம் வாண்டடா பர்பஸை ட்ராக் பண்ற மாதிரி தான் எனக்கும் தோணுது கொஞ்ச நாளைக்கு. ஸோ எப்படி இந்த எபிசோட்ஸ் வந்து ஒரு 5 டேஸ் ஆச்சு, நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாக வச்சு மூவ் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ஒன்ஸ் அகைன் அந்த ஐஏஎஸ் ட்ராக்லாம் வரணும். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஓல்டு கேரக்டர்ஸ் ரீஇன்ட்ரோ கொடுப்பாங்கன்னு சொல்லி நான் இன்னுமே நம்பிட்டு இருக்கேன். ஸோ அவங்க கேரக்டர்லாம் வச்சா இன்னும் வந்து ஒரு மேக்ஸிமம் 3 to 4 weeks போகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கு. ஸோ அதுக்குள்ள அந்த நியூ சீரியல் வரதுக்கான நிறையவே சான்ஸ் இருக்கு. ஸோ அதை பத்தின அப்டேட் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோல போஸ்ட் பண்றேன். ஸோ இந்த வீடியோ பத்தின உங்களோட கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.